உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Online Tamil சேனல், நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ,
இன்று காலை ஆறு மணிக்கு அப்லோட் செய்யப்பட்ட ஒரு வீடியோ யூடியூப் ஹிடன் ஃபீச்சரான யூடியூப் சேட் அண்ட் ஷேர். இந்த ஃபீச்சரை எல்லாரும் இவ்வளவு சீக்கிரம் யூஸ் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. மாலை ஆறு மணிக்குள்ள ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நண்பர்கள் இந்த யூடியூப் சேட் ஆப்ஷனை எனபிள் பண்ணிருக்கீங்க. அதே போல உங்களுடைய தகவல்களை ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதற்கு Online Tamil சேனல் சார்பாக ரொம்ப நன்றி. மேலும் இந்த யூடியூப் சேட் ஆப்ஷன்ல வாட்ஸ்அப்பை போலவே யூடியூப்லையும் குரூப் உருவாக்க முடியும். இதன் மூலம் தனித்தனியாக இருந்த யூடியூப் சேனல்கள் ஒன்றிணைய முடியும். மேலும் ஒற்றுமையுடன் சில தகவல்களை பரிமாறவும் முடியும். இந்த யூடியூப் சேனல் குரூப் எப்படி உருவாக்குவது, இதை பற்றி இன்னைக்கான வீடியோல நம்ம பார்க்கலாம்.
இதுவரைக்கும் Online Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம் தினம் புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.
நீங்க யூடியூப் அப்ளிகேஷன்ல ஷேர்டு ஆப்ஷனை எனபிள் பண்ண பிறகு நீங்க உங்க நண்பர்களுடன் மற்றும் அதர் யூடியூப் சேனல்களுக்கும் சேட் செய்ய முடியும். மேலும் அதே போல யூடியூப் ஆப்பில் வாட்ஸ்அப் போலவே குரூப்பும் தொடங்க முடியும். உதாரணத்திற்கு Online Tamil யூடியூப் குரூப்னு ஒன்னு ஓபன் பண்ணியிருக்கேன். அதுல ரெண்டு பேரை நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதே போல நீங்களும் குரூப் தொடங்க முடியும். யூடியூப்ல குரூப் தொடங்குவதற்கு உங்க கான்டாக்ட்ல இருக்க ஒரு சேனல் அல்லது நண்பரை தேர்ந்தெடுங்க. நான் இப்போ லவுடோலி சேனலை செலக்ட் பண்றேன். டாப்ல ரைட் சைட்ல த்ரீ டாட் ஐகான் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. ஆட் பார்ட்டிசிபேட் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. இப்போ நீங்க செலக்ட் பண்ண நபர் உங்க குரூப்ல ஆட் ஆயிருக்கும். மேலும் எத்தனை நபர்களை வேண்டுமானாலும் சேர்த்துக் கொள்ளலாம். உதாரணத்திற்கு தமிழ் ஃபீட் சேனலையும் நான் ஆட் பண்றேன். உங்க கான்டாக்டை சர்ச் பண்ணுங்க. தமிழ் ஃபீட் சேனலை ஒரு கிளிக் பண்ணிட்டு இந்த ஆரோக்கிய கிளிக் பண்ணுங்க. இப்போ குரூப்புக்கு நேம் வைக்கலாம். அதற்கும் ரைட் சைடுல இருக்க த்ரீ டாட் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. எடிட் சாட் நேம் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. ஒரு பாப்அப் வரும். இந்த பாப்அப்ல உங்க குரூப் நேமை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணி முடிச்ச பிறகு ஓகேவை கிளிக் பண்ணுங்க. இப்போ பேக் போகலாம். ரெஃப்ரெஷ் பண்ணுங்க. இப்போ நீங்க உருவாக்குன யூடியூப் குரூப் ரெடி. இப்போ குரூப்பை ஓபன் பண்ணுங்க. த்ரீ டாட் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வியூ பார்ட்டிசிபேட் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. உங்க குரூப்ல யார் யார் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. திரையில நீங்க பாக்குற இந்த வீடியோக்களை இதுவரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்கு மேல நீங்க கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நாளை புத்தம் புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்களான Online Tamil. நன்றி.